அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இளம் வயதினருக்கு, முக்கியமாக பள்ளி மாணவர்களுக்கு மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இன்றைக்கி அதிகளவில் கழுத்து வலி வரதக்கூடிய நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இரண்டே காரணங்கள் தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. சரிங்களா? இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளுக்கு தேவையான சத்துக்கள் சரிவர கிடைப்பதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்பு வந்து சாதாரணமாகவே இவங்களுக்கு வீக்காக வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். அதோட வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுடைய எலும்பை சுற்றி இருக்க தசைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சற்று தளர்வாக வந்து இருக்கும். இது வந்து முதல் காரணம். இரண்டாவது காரணமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பொசிஷனிங். சரிங்களா? அவங்க போஸ்டர் நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம அந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து தப்பாக வந்து இருக்கும். ரைட். ஸோ இவங்க வந்து அதிகமாக வந்து படிக்கும்போது எப்படி வந்து படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு கழுத்தை வந்து முன்பக்கமாக வந்து வளைந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து படிக்கிறது இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். அதோட இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி வந்து புக்ஸில் வந்து படிக்கிறத விட இன்றைக்கி டேபு இல்லாட்டி செல்ஃபோன் இந்த மாதிரி இதனுடைய வந்து பார்த்திங்கன்னா வந்து கேட்ஜெட்ஸில் வந்து படிக்கக்கூடியது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட விசிபிலிட்டி வந்து எப்படி வந்து இருக்கணும். ரைட். ஸோ அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உட்காந்து படிக்கும் போகும்போது ஒரு நெக் வந்து எப்பயுமே நியூட்ரல் பொசிஷனில் வச்சு வந்து படித்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு கழுத்து வலி வராது. சரிங்களா? அதோட வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ அவங்க தொடர்ந்து ஒரு தேர்வு எழுதுகிறாங்க அப்படின்னீங்கன்னா 3 மணி நேரம் தேர்வு எழுதும் பொழுது ஒரே பொசிஷன்லேயே ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா எழுதிக்கிட்டே வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த எழுதும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து பயங்கர கான்சன்ட்ரேஷனோட வந்து எழுதும் பொழுது இவங்களுக்கு வந்து கழுத்து அந்த எலும்புகள் அதை சுற்றி இருக்க தசைகள்லாம் வந்து ஒரு இறுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணும். சரிங்களா? ரைட். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து தேர்வு எழுதும் பொழுது ஒரு 45 நிமிடங்களில் வந்து அந்த கழுத்து எலும்பு தசைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இறுக்கமாக இருக்கிறத ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ்லேயும் வந்து கொஞ்சம் நேரம் நிமிர்ந்து உட்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ரைட். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா இம்ப்ராப்பர் பொசிஷனில் வந்து உட்காரக்கூடாது. சரிங்களா? தவறான வந்து அந்த எலும்பு வந்து ஒரு பொசிஷனில் வந்து இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம் வேகமாக வந்து வருது. சரிங்களா? ரைட். ஸோ வந்து உணவு சரியான அளவில் வந்து நம்ம வந்து இவங்களுக்கு வந்து இருக்கணும். சரிங்களா? எலும்பு சத்து வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வந்து அளவுக்கு வந்து உணவுப் பொருட்கள் வந்து இருக்கணும். சரிங்களா? ரைட். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து. ரைட். இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இம்ப்ராப்பர் பொசிஷனில் உட்காந்து படிக்கிறதையோ ஃபோன் பார்க்குறதையோ இல்லாட்டி வேறு எதுவும் வேலைகள் செய்கிறதையோ அவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இவங்க கழுத்து வலி வராமல் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங் our video. Thank you very much.